ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். ஜானகி வந்து வந்துடுறாங்க. குருவரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன் இது எல்லாம் யாருக்காக அப்படின்னு சொல்லி குருவரன் வந்து கேட்டோன்னே, தம்பி அதெல்லாம் எதுவும் கேட்காதப்பா, நான் சொல்கிறதெல்லாம் சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மட்டும் கேட்காத தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிம்மா நீங்கள் ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா அது எல்லாத்துலேயும் உண்மையாக தான் இருக்கும். கதிர் மட்டும் செவுத்தோட செவுத்தா சாஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் போய் கதிரை வெளில கூட்டிகிட்டு வாங்கன்னொன்னே அப்படியே வந்து திறந்து விட்றாங்க. கதிர் வந்து அப்படியே வெளியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. என்னத்த இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கீங்க? தம்பி எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். அப்படி இருக்கும்போது உண்மை ஏதோ நான் வந்து உள்ளே இருக்கிறதுல எனக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனையும் இல்லை, கவலையும் இல்லை. நீ வெளியில் வந்துடணும் தம்பி, அப்போ தான் என் பொண்ணோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக வந்து இருக்கும். அத்தை தனா வந்து என்னை ஏற்றுக்கிறது ரொம்பவே வந்து புளியும் கொம்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கீங்கன்னு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தா நானே இதை பண்ணிட்டேன்னு நான் ஒத்துப்பேன்ல. மாறி மாறி இது மாதிரி வந்து சுமந்துக்கிட்டே போகிறதுனால என்ன பலன் கிடைக்க போகுது? யாருக்கும் எந்த பலனும் கிடைக்க போகிறதில்ல. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, நீ என் பொண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துக்க. நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஆனால் இது எதுவுமே வந்து நடக்க போகிறதில்ல. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க ஜானகி காலில். நான் இதை பண்ணிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், பரவாயில்ல நீங்கள் ஏஞ்சி போகலான்னு சொல்லி ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. எதையும் மாற்ற முடியாது, நீ என் பொண்ணுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்ச பாவம் எனக்கு வேணாம். தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போ, எனக்காக இதை மட்டும் நீ செஞ்சால் போதுன்னு குருவரன்ட்ட வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி நீ வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பா, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அவங்களும் வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் வீட்டில் இருக்கிற யாருமே வந்து நம்பலை. ஜானகி வந்து சும்மா தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். ஒரு பக்கம் புவனேஸ்வரி வீட்டில் வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் வந்து கதவு தட்டுறாங்க. உடனே வந்து பசுபதி புவனேஸ்வரியும் யாராவது ஒருத்தர் இங்கே கதவு தட்டினாலும் நம்ம ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் மகாலிங்கத்தை தவிர உன்னை யாரும் பாத்திரக்கூடாது, ரூம்குள்ளே வந்து இரு, நாங்கள் பேசுகிறத கேளு, ஆனால் எதுவுமே நீ இருக்கிறதுக்கான தடையை எடுக்கவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி. சரியத்தன்னு சொல்லி கதவு வந்து கார்த்தி தாப்பா போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வாசக்கதவை திறக்கிறாங்க. மகாலிங்கம் தான் வந்திருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே கார்த்தி நீ வரலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் புவனேஸ்வரி சொன்னதுனால தான் கார்த்தி வந்து வெளியில் வந்து வராங்க. அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்காங்க அந்த இடத்துல புவனேஸ்வரியும் பசுபதியும். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜானகி வந்து எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டா, இப்போதைக்கு எதுவும் செய்ய போகிறது முடியாது போல இருக்கு. கதிர் அப்புறம் என்னானா, கதிர் வந்து வெளியில் வந்துட்டானா, அப்போனா ரகுராமோட முடிவு பத்மாவும் பார்வதி தான் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க வந்து பேசி பேசி ரகுராம் முடிவை வந்து மாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஓகே, ஆனால் நம்ம கதிரையும் தனாவையும் பிரித்து வச்சே ஆகணும். இன்னும் பத்மாவும் பார்வதியும் வந்து ஏதாவது ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வைங்க, அது நீங்கள் நினச்சா மட்டும்தான் உண்டு, சரிங்க நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
தனா வந்து ரொம்ப சோகமாக வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஜானகியை நினச்சும் கதிரை நினச்சும். ஆனால் நம்ம கதிர் வந்து தனா ரூம்குள்ளே வந்து வராங்க. தனா, நிச்சயம் வந்து உனக்கு என்ன சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது, அது எனக்கு நல்லா தெரியும். என்னை பார்த்தாலே நீ கோவத்தின் உச்சத்தில் இருக்க. நான் கூட கேட்டேன் அத்தைக்கிட்ட, ஏன் இப்படியெல்லாம் பண்ணீங்க, தயவு செஞ்சு வந்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே இல்லைம்மா. நான் சொல்கிறது தான் உண்மை, நீ நம்ப போகிறதில்ல. கார்த்திக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லை. நான் அவனை அடிச்சிருக்கலாம், ஆனால் இதுக்கும் எனக்கும் எந்த விதத்துலேயும் காரணம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யாரும் என்ன நம்ப போகிறதில்ல. நான் ஆல்ரெடி வந்து உன்னை விட்டு பிரியிறேன்னு சொல்லியிருந்தேன். மனசுலேயே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கதிரை பார்த்தோன்னே, நீ ஏன் என்னை விட்டு பிரியணும்? நான் வந்து என் மனசில் இருக்கிற காதலை இப்பயே உன்கிட்ட சொல்ல போகிறேன். நீ பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் மரியாதை கொடுத்து தான் நான் இப்போ அமைதியாக இருக்கேன் கதிரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். மாமா நம்ம ரெண்டு பேரையும் பிரித்து வைக்க போகிறாங்க, உனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். இதுக்கப்புறமாவது உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடி நல்லபடியாக நடக்கட்டுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு நம்ம தனா வந்து கதிர் வந்து பேசி முடிச்சுட்டாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே, நீ ஏன் என்னை விட்டு போகணும், எனக்காக நீ எவ்வளோ பெரிய காரியம்லாம் பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியிறப்ப நான் எப்படி உன்னை நேசிக்காமல் இருக்க முடியும் கதிர், I love you. அது மட்டும் இல்லாமல் உன்னை யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனா வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம தனா மட்டும் தான் பேசுகிறாங்க. ஆனால் கதிர் வந்து சொல்லி முடித்தோன்னே தனாக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை, அவர் ரூமில் எதுக்கு நம்ம இவ்வளோ நேரம் இருக்கணுங்கிற மாதிரி அவர் மாட்டுக்கு வந்து கீழே வந்து போயிட்டுருக்காங்க. தனிமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தனா. கதிர் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு உன்னை நான் எவ்வளோ நேசிப்பேன்னு இனிமேட்டு உனக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்காக எவ்வளோ வந்து அன்பு பாசத்தை வந்து கொடுத்துருக்க, எங்கள் அம்மா வந்து எனக்கு எவ்வளோ அன்பு பாசம் கொடுக்குறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்க எது செஞ்சாலும் நன்மைக்காக தான் இருக்கும், கண்ணை மூடிட்டு நம்பலாம். அந்த அளவுக்கு நீயும் என் மேலே அன்பு, காதல், நேசம், பாசம் எல்லாமே வந்து வச்சுருக்க. உன்னை எப்படி நான் மிஸ் பண்ண முடியும்? நிச்சயம் வந்து நான் உன்னை வெறுக்கவே முடியாது கதிர் அப்படின்னு சொல்லி திருப்பி திரும்பி பார்க்குறம்போது தான் அங்கே வந்து யாரும் இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அச்சச்சோ, கதிர் வந்து போயிட்டாப்லையா அப்படின்னு சொல்லி மேலேருந்து கீழே பார்க்குறாங்க. கதிர் மாட்டுக்கும் கீழே வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. மேலேருந்து பார்க்கும்போது நான் பேசின ஒரு வார்த்தை கூட கேட்கலையா, அப்போனா நம்ம ரெண்டு பேரும் பிரிய தான் போகிறோமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக வந்து நம்ம தனா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சிவராமன் வந்து அவங்க அண்ணன்ட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணன் என்னென்ன இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறம்போது ஏய் இதை பற்றி எந்த விஷயத்தையும் பேசாத. பத்மாவும் பார்வதியும் வந்து பின்னாடியே போகிறாங்க. அண்ணன் இப்போ தான் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, நீ ஏன் சும்மா வந்து அந்த அண்ணனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ எடுத்த முடிவு தானே கரெக்டு, நான் எடுத்த முடிவு கரெக்டுன்னு எனக்கு இங்கே எல்லாம் தெரியும், அதை யாரும் இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதையாக ரெண்டு பேரும் இங்கேருந்து போங்க. என்ன வீட்டுக்குள்ளேயே வந்து இது மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா என்னை வச்சு, போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து சத்தம் போட்டதுனால பத்மா, பார்வதி, சிவராமன் அந்த சைடு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது எது சொன்னாலும் வந்து மூத்தவர் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி இளையவரை வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நான் போய் ஜானகியை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், எவ்வளோ நாள் ஆசை கனவு, அவள் இனிமேட்டு ரகுராம் வீட்டில் இருக்க முடியாதுன்னா சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு குருவரன் இடத்துக்கு வந்து வராங்க. புவனேஸ்வரி, என்ன ஜானகி நீ தான் பண்ணியிருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, இருப்பினும் வந்து கதிர்க்காக நீ ஏற்றுக்கிட்டல்ல, பார்ப்போம் பார்ப்போம் இன்னமும் எத்தனை நாள் தான் உன்னோட ஆட்டோன்னு, நீ வந்து இனிமேட் ரகுராம் வீட்டில் இல்லைன்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிச்சு, நீ ஆசைப்பட்டபடி எதுவுமே நடக்க போகிறதில்ல, கதிரையும் தனாவையும் நான் வந்து பிரித்து வைப்பேன், நான் ஆசைப்பட்டது மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அது உன் கனவுல வேணால் நடக்கும், நிஜத்தில் வந்து நடக்காது. குடும்பம்னா உனக்கு என்னன்னு தெரியும், நீ தனிமையில் இத்தனை வருஷம் வாழ்ந்ததுனால உனக்கு அன்பு பாசம் தெரியாதுமா, கூட்டு குடும்பத்தோட பலம் நாங்கள் வந்து சண்டை போடுற மாதிரி தெரியும், ஆனால் அதுவே வந்து ஒற்றுமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன் உன்னால் எதுவும் செய்ய முடியாது, உன் வீடு வந்து ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசுகிறாங்க நம்ம புவனேஸ்வரி. ஓ, உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எங்கள் வீடு போக போதா, நடுவில் வந்து அஸ்திவாரமாக பில்லராக ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறாமா மாயா, மாயாவை மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாது, ரகுராம் தான் எல்லாமே அந்த வீட்டில், ரகுராம் எடுத்த முடிவை சிவராமனாலே மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது மாயாலாம் தூசி போல நிச்சயம் வந்து எதையும் மாற்ற முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து போயிடு, இல்லாட்டி கன்னத்தில் வந்து பலார் பலார்னு நான் அடிச்சிருவேன் ஜானகி வந்து பேசுனாங்க. உன்னால் எதையுமே செஞ்சு கிழிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியான்னு சொல்லி கையை வந்து தூக்கி அடிக்கலான்னு வராங்க. புவனேஸ்வரி வந்து பயப்படுறாங்க. தெரியுதுல்ல, அந்த பயம் இருக்குல்ல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் அவ்வளோதான் சொல்வேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே, இப்போ வேணா நீ வந்து ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து பேசுகிறாங்க. ஆனால் கதிரும் தனாவும் சேர்ந்து வாழ முடியாது, நான் பிரித்து வச்சிருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.